இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து இந்த வீடியோவை கிளிக் செய்திருப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடையாது என்பதை வீடியோ முழுவதுமாக பார்த்துவிட்டு முடிவு செய்யுங்கள். பாதியில் சென்று விட வேண்டாம்.
13வது தலைப்பு கொத்தமல்லி. தினமும் நம் வீட்டில் ஏதேனும் ஒரு வகையில் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதன் நம்மை என்று அறிந்து கொள்வோம். சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், கிரேக்க இலக்கியம், உலக புகழ்பெற்ற எகிப்திய டுட்டன்காமன் கல்லறை என எல்லாவற்றிலும் பேசப்பட்ட மூலிகை மருந்து கொத்தமல்லி விதை. கிறிஸ்து பிறப்பதற்கு 7000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே கொத்தமல்லி நமக்கு பயன்பட்டு வருகிறது. பைபிளிலும் சீன மருத்துவத்திலும் போற்றி சொல்லப்பட்ட இந்த மூலிகையை பெரும்பாலானோர் வெறும் மசாலா பொருளாக, மணமுட்டியாக மட்டுமே அறிந்திருக்கின்றனர். உயர் இரத்த அழுத்தம், பித்தம், அலர்ஜி, சிறுநீரக நோய், அஜீரணம் என பல நோய்களை நீக்கும் இந்த தனியா நோய் நீக்க தனியாவர்த்தனமும் செய்யும், கூட்டாக சேர்ந்து ஜுகல்பந்தியும் கொடுக்கும். வெப்பம், குளிர்காய்ச்சல், பித்தமந்தம், ஜர்தி விக்கல், தாகமொடு தாது நட்டம் போகும் என தனியாவால் தனியும் நோய் பட்டியலை பாடி மகிழ்கிறது அகத்தியர் குணவாகடம். இட்லிக்கு சட்னியாகும் இதன் தழை வெறும் கிரீன் சட்னியாக சுவை தருவது மட்டுமல்ல, அடுத்த வேளை பசிக்க வைக்கும் ஒரு ஜீரணமுண்டாக்கி. பசிக்கிறது, ஆனால் சாப்பிடத் துவங்கியதும் பசி போய்விடுகிறது எனும் அரோசக நோய்க்கு கொத்தமல்லி சட்னி சரியான மருந்து.
நாவில் சுவையில்லாமல் இருக்கும் முதியோருக்கு கொத்துமல்லி தழை பசியூட்டி சுவையூட்டும். கொத்துமல்லி தழையை கொஞ்சம் நல்லெண்ணெயில் வதக்கி உடையாத புண்களின் மீது பற்றிட பழுத்து உடைந்து புண்ணும் ஆறிப்போகும். கொத்துமல்லி விதையான தனியாவை வறுத்துப் பொடித்து கழிச்சல் நோய்க்கு கால் தேக்கரண்டி அளவு கொடுக்கலாம். பெருஞ்சீரகத்துடன் சேர்த்து சாப்பிட வாயு, சத்தமான ஏப்பம் உடனடியாக தீரும். அதுவே குழந்தைகளுக்கு வரும்போது தனியாவை அப்படியே கொடுக்காமல் அரை ஸ்பூன் தனியாவை அரை டம்ளர் நீரில் 30 நிமிடங்கள் மூடி ஊற வைத்து ஊறல் கசாயமாக கொடுக்கலாம். மைக்ரேன் தலைவலிக்கு நீரில் தனியாவை அரைத்து பற்று போடலாம். தனியாவின் இத்தனை நல்ல மருத்துவ குணத்துக்கும் காரணம் அதிலுள்ள எண்ணெய் சத்துக்கள். தனியாவில் 85% நறுமண எண்ணெய்கள் உள்ளன. அவற்றில் குறிப்பாக லினாலூல் மற்றும் ஜெரானைல் அசிட்டேட் ஆகிய எண்ணெய் சத்துக்கள்தான் தனியாவின் மருத்துவ குணங்களுக்கு முக்கிய காரணம். தனியா வெறும் சோடா சமாச்சாரம் மட்டுமல்ல, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதிலும் கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை கூட்டவும் பயன்படுகிறது. இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் எனும் மனமும் குடலும் சேர்ந்து பரபரப்பாய் இயங்கும் கழிச்சல் நோய்க்கு கொத்துமல்லி விதை பயனாவதை பல ஆய்வுகள் ஆவணப்படுத்தியுள்ளன.
குடலில் வரும் இழுப்பால் ஏற்படும் திடீர் வயிற்றுவலிக்கு தனியா கஷாயம் சிறந்த மருந்து என நம் மருத்துவ பாட்டி பலமுறை சொன்ன பக்குவத்தை ஆய்வு செய்து ஜேர்னல் ஆஃப் எத்னோஃபார்மகாலஜி என்ற நூலில் ஆய்வு கட்டுரைகளாக சமர்ப்பித்துள்ளனர். தசைகளை இளக்கி உறக்கத்தை சீராக வரவழைக்கும் நாட்டு மருந்து தனியா. இதிலுள்ள நறுமணமூட்டி எண்ணெய்க்கு அந்த மருத்துவ குணம் இருப்பதை ஆய்ந்து அறிந்துள்ளனர். நம் ஊரில் புற்றுநோய் கூட்டம் எக்குத்தப்பாக எகிரி வரும் வேளையில் சிறிது ஆறுதலான விஷயம் நம்மவர்கள் உறவில் தனியாவை உணவில் கணிசமாக சேர்ப்பதனாலே.
குடல் புற்றின் வருகை கணிசமாக குறைகிறது என்கிறார்கள் நவீன புற்று ஆய்வாளர்கள். இன்றைக்கு பலரும் எதற்காவது வயிற்றை ஸ்கேன் செய்கையில் அகஸ்மாத்தமாய் வரும் கிரேட் 1 ஃபேட்டி லிவர் டீஜெனரேஷன் என்ற வார்த்தைக்கு பயந்து கல்லீரலுக்கு என்ன ஆனதோ என பதறுவர். இந்த கொழுப்பு படிந்த கல்லீரலை அதன் குணம் கெடாமல் பாதுகாக்கவும் தனியா உதவும் என்கிறது சமீபத்திய ஆய்வுகள். மொத்தத்தில் தனியா ஒரு தன்னிகரற்ற நாட்டு மருந்து.
உங்க நேரத்தை எங்களோட ஷேர் பண்ணினதுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான கேள்வி கேட்கணும். Unique Solution சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோக்கள் பார்க்க விரும்புறீங்க? உங்களுக்கு எந்த டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு? டெக்னாலஜி பத்தியா, பிசினஸ் ஐடியாஸ் பத்தியா, அல்லது லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பத்தியா? நீங்க என்ன சொல்றீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான கான்டென்ட் வேணும்னு சொல்லுங்க. நான் உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிப்பேன். உங்க ஃபீட்பேக் தான் எங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்கும். நீங்க சொல்ற டாபிக்ஸ்ல நாங்க வீடியோ செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்துங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு சிம்பிள் கிளிக் தான், ஆனா அது எங்களுக்கு ஹியூஜ் என்கரேஜ்மெண்ட். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐகானையும் ஆன் பண்ணுங்க. அப்போதான் நாங்க அப்லோட் பண்ணும் எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ண மாட்டீங்க. கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட், இந்த இன்ஃபர்மேஷன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. நாலேஜ் ஷேர் பண்ணும்போது தான் அது மல்டிப்ளை ஆகும். உங்க சர்க்கிள்ல இருக்கிற எல்லாருக்கும் இந்த கான்டென்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கண்டென்ட்டோட வர போறோம். உங்க சப்போர்ட் இருந்தா நாங்க இன்னும் பெட்டர் வீடியோஸ் கொண்டு வர முடியும். டுகெதரா நாம ஒரு அமேசிங் கம்யூனிட்டி பில்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேஃபா இருங்க, ஹாப்பியா இருங்க. Unique Solution ஃபேமிலியிலே நீங்களும் ஒரு பார்ட். நன்றி நண்பர்களே.